தமிழீழ தேசியத்தை, தமிழீழ விடுதலையை ஆதரித்தவன் தலைவர் பிரபாகரனால் போற்றப்பட்ட மக்கள் தொண்டன் அவன். மரணத்திற்கு மரணத்தை தந்த மாவீரன், மரணத்திற்கே மரணத்தை தந்த மாவீரன், மக்கள் துணையோடு மரணத்தை வென்ற மகத்தான தலைவன். போராட்டம், நெடும் பயணம் அவனின் சொத்து. போராளிகளுக்கெல்லாம் அவன் ஒருவனே வித்து. எழிலமுதன் எழுதிய கவிதை வரிகள் தாத்தாவினுடைய வாழ்க்கையை முழுக்க சுருக்கி மிக அழகாக இதிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த மூவரும் தலைவர் பெருமக்கள் நம்முடைய தாத்தாக்களினுடைய கனவு என்பது தமிழ் பேரினத்தின் மீட்சி, எழுச்சி, விடுதலை என்பதுதான். அதற்கு நமக்கு இருக்கிற வாய்ப்பு என்ன? அடிமைப்பட்டு கிடக்கிற இனத்திற்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அரசியல் விடுதலை தான். மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் வாழுகிற மக்களுக்கு இருக்கிற கடைசி கருவி வாக்குதான். இந்த வலிமை மிக்க வாக்கை புரட்சியாளர் அம்பேத்கர் கற்பித்தது போல வாக்கு என்பது வலிமை மிக்க ஆயுதம். அதை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்கிறார். அறிவார்ந்த என் தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, நீங்கள் நன்கு அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், நன்கு அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் நமது முன்னவர்களால். உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்து வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு முன்பு மகத்தான கடமை கையளிக்கப்பட்டிருக்கிறது. அது உன் உரிமை, என் உரிமை, நீனும் நானும் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற தேசிய இனத்தின் உரிமை, அதன் விடுதலை, அதன் பாதுகாப்பான நல்வாழ்வு. இங்கே நாம் செய்ய வேண்டியது இந்திய திராவிட அரசியலின் சூழ்ச்சியை அறிய வேண்டியது.
இந்தியம் திராவிடம் தமிழ் தேசிய மக்களை பிளந்து பிரிக்கும். படையாச்சி, பறையர், தேவர், தேவேந்திரர், நாடார், கோனார், செட்டியார், பிள்ளை, முதலி, கவுண்டர், உடையார், இப்படி பல்வேறு சாதிய கூறுகளாக பிளந்து பிரிக்கும். இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் என்று பிளந்து பிரிக்கும். பிரித்து பிரித்து சிதைத்து கூறு போட்டு இது அதிகாரத்தை பெற்று ஆளும். தமிழர்கள் பிளந்து பிரிந்து நின்றால்தான் இந்தியம் திராவிடம் வலிமை பெறும். இதை நன்கு உணர்ந்துக்கணும். படையாச்சி பறையர், தேவர் தேவேந்திரர் இந்த நிலத்தில் கெட்டியாக ஒட்டி நின்றால் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் இந்த நாட்டை ஆண்டிருக்க முடியுமா என்று அறிவார்ந்த தமிழ் சமூக பெருமக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், கற்றறிந்த சான்றோர்கள் யாராவது ஒருவர் சொல்லுங்கள். சாதி மதங்களாக நாம் பிளந்து பிரிந்து நின்றோம். இவர்கள் கவனமாக பார்த்துக் கொண்டார்கள். அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, பழச்சாறு கடையில் கூட விடாது மதுக்கடைகளில் கூட வச்சார்கள். நூலகங்களிலே கூட விடாது திரை அரங்குகளிலே கூட வைத்தார்கள். சாராய கடைகளிலே வாய் வழியே போதை, திரை அரங்குகளிலே கண் வழியே காது வழியே போதை, வெளியே வந்தால் மீள முடியாத சாதி மத போதை. மயக்கத்திலேயே தமிழ் இள மக்களையும் இன மக்களையும் இளைய தலைமுறை பிள்ளைகளையும் ஆழ்த்தி வீழ்த்தினார்கள். கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்கிலும் அதிக நாட்டம் கொண்ட மக்களை புரட்சிக்கு ஒருபோதும் தயார் செய்ய முடியாது. புரட்சியாளன் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலின் முழுமையான மூன்று முதன்மையான காரணி, ஒன்று சாதி, இன்னொன்று மதம், மூன்றொன்று மது என்கிறார். கூடுதலாக திரைக்கவர்ச்சி. எப்படிப்பட்ட ஒரு சான்றை சொல்லி அண்ணன் நமக்கு விளக்குகிறார் என்பதை புரியுங்கள். உழைக்கும் மக்களும் உழைப்பை சுரண்டி கொழுக்கிறவனும் எப்படி இருக்கிறான் என்று சிறையிலே கைது பண்ணி சிறைச்சாலையிலே காவல் நிலையத்திலே வைத்திருக்கிற போது அண்ணன் தமிழரசன் காவலரிடத்திலே காட்டுகிறார். எதற்காக இப்படி நீங்கள் போராடுகிறீர்கள், வைக்கிறீர்கள் என்று நாம் கேட்கிற போது, ஆண்டை அடிமை, உழைப்பவன், உழைப்பை சுரண்டுகிறவன் என்று இரண்டு வர்க்கம் இருக்கிறது. என்ன வர்க்கம்? ஏழை பணக்காரன் என்ற வர்க்கம். என்ன வேறுபாடு? இந்த பானையை போல, பானையின் வெளிப்பக்கம் போல எங்கள் உழைப்பை சுரண்டி கொழுப்பவனின் வயிறு, பானையில் உள்பக்கம் போல உழைத்து உழைத்து கொடுத்தவனின் உழைக்கும் மக்களின் வயிறு என்று உலகத்திற்கு உணர்த்துகிறார் புரட்சியாளர் அண்ணன் தமிழரசன் அவர்கள்.
அவன் ஆழ்ந்து கூர்ந்து தெளிந்து முடிவெடுத்தான். தமிழர்களுக்கு சாதிப்பற்று மதப்பற்றை ஊட்டி மொழிப்பற்று இனப்பற்று வரவிடாமல் பார்த்து கொண்டான். அப்போது என்ன, மொழி உணர்வு இன உணர்வு வராமல் சாதி உணர்வு மத உணர்வை மேலோங்க செய்தான், மேலோங்க செய்தான். சாதிக்கு இடம், மதத்திற்கு இடம். இப்படித்தான் இப்படித்தான் பிரித்து பிரித்து நம்மை வீழ்த்தினார்கள். தன்னின பகையால் மோதிக்கொண்டு தாழ்ந்து வீழ்ந்து போனோம். பறையரின் வரலாற்று பகையன் படையாச்சி, படையாச்சியின் வரலாற்று பகைவன் பறையர். பாகிஸ்தான் இந்தியாவை கூட பேச்சுவார்த்தையில் சமாதானப்படுத்திவிட முடியும். பறையாச்சியும் பறையனையும் ஒன்றுபடுத்த முடியாது. ஒன்றுபடுத்தாது தமிழ் சமூகத்திற்கு விடுதலை என்பது சத்தியமாக சாத்தியம் இல்லை. தாத்தாக்கள் போகட்டும், அப்பாக்கள் போகட்டும், அண்ணன்கள் போகட்டும், தம்பிதங்கள் நீங்களாவது தெளிவு பெற்று உணர்ந்து தெளிந்து கிளர்ந்து எழுங்கள். தமிழ் சமூக ஓர்மை இல்லாது தமிழ் சமூகத்திற்கு அரசியல் வலிமை வராது. அரசியல் வலிமை இல்லாது தமிழ் சமூகம் அதிகாரத்தை வெல்லாது. இது சத்தியம். இது இளைய பெருமாள், கலிய பெருமாள், ஆனமுத்து மேல சத்தியம். எங்கு தொடங்கினேன்? இந்தியத்தில் தாத்தா கலிய பெருமாள், இளைய பெருமாளில். எங்கு தொடர்ந்தேன்? திராவிடத்தில். எங்கு நின்றேன்? தாத்தா கலிய பெருமாளில், இளைய பெருமாளில் தொடங்கி கலிய பெருமாளில் நின்றேன். காங்கிரஸ் குடும்பத்தில் பிறந்த மகன், திராவிட இயக்கத்தில் வளர்ந்த மகன், தமிழ் தேசிய தத்துவத்தில் தலைமகனாக நின்று கொண்டிருக்கிற காரணம் தாத்தா கலிய பெருமாள் அவர்கள்.